மிதுன லக்கணத்துக்கு ஆகாத தசை எது? வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன லக்கணத்துக்கு ஆகாத தசை செவ்வாய் தசைங்க. ஏன்னா எந்த ஒரு லக்கணத்துக்கும் 6, 8, 12ஆம் அதிபதிகள் பகைவர்களாக வருவார்கள். அதிலும் இந்த 6, 8, 12ல் ஏதோ ஒரு கிரகம் ஜென்ம பகைவராக வருங்க. அந்த கிரகத்துடைய தசை தான் எந்த ஒரு லக்கணத்துக்குமே வரக்கூடாது. அப்படி பார்க்கும்போது மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் முழுமையான பகைத்தன்மை கொண்ட கிரகம்ன்றனால செவ்வாய் தசை மிதுன லக்கணக்காரங்களுக்கு வரக்கூடாதுங்க. செவ்வாயுடைய லக்கணங்களுக்கு புதன் நன்மைகளை தரமாட்டார். புதனுடைய லக்கணங்களுக்கு செவ்வாய் நன்மைகளை தரமாட்டார். ஏனெனில் ஒருவருக்கொருவர் எதிரிகள். அந்த அடிப்படையில் மிதுன லக்கணம் புதனுடைய லக்கணம் அப்படிங்கிறதுனால செவ்வாய் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரமாட்டாருங்க. ஆறாம் அதிபதி என்ன கொடுப்பார்? ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் மிதுன லக்கணக்காரங்களுக்கு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வர்றாருங்க. எப்பயுமே நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒருவர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு பகைவராக இருக்கக்கூடிய ஒருவரும் இருந்து கொண்டிருப்பார். அதன் அடிப்படையில் இந்த செவ்வாய் எங்கே இருந்தாலும் இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கு அதனுடைய திசையில கெடுதல்களை தாங்க செய்வார். எந்த வகையில் தருவார்னா, செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், யுத்தக்காரகன். அதனால செவ்வாய் திசையில சகோதரர்களுடைய பிரச்சனை, அண்ணன் தம்பியோட பிரச்சனை, அக்கா தங்கச்சியோட பிரச்சனை, அது மாதிரி விஷயங்கள் மூலமாக தன்னுடைய காரகத்துவங்கள பிரச்சனைகளை ஏற்படுத்துவாருங்க. ரெண்டாவதா செவ்வாய் தாங்க காவல்துறை. எனவே போலீஸு, அரசாங்கம், கோர்ட்டு இது மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தி அந்த இடங்களுக்கு போக வைப்பாருங்க. சண்டை, வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி போன்ற விஷயங்களுக்கு காரணமான கிரகமே செவ்வாய் தாங்க. யுத்தக்காரகன், கலகக்காரகன். அப்படி இருக்கிற செவ்வாய் அந்த ஆறாம் பாவகமாகிய கடன், நோய், எதிரி, நோய் ஸ்தானத்துக்கே வரும்போது கேட்கவா வேணும்? அதே மாதிரி பலன்களை அப்படியே செய்வாருங்க. இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வீடாகிய ஆறாம் பாவகத்துல விருட்சத்துல இருக்கவே கூடாதுங்க. செவ்வாய் இரு ஆதிபத்திய கிரகம் அப்படிங்கிறனால மிதுன லக்கணத்துக்கு 6, 11க்கு அதிபதியாக வருவாருங்க. எந்த ஒரு கிரகமும் 11ஆம் வீட்டில் இருக்கும்போது அதிக அளவில் கெடுதல்களை செய்யாது அப்படிங்கிறதன் அடிப்படையில் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, பெரிய கெடுதல்களை தரமாட்டார். ஆனால் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படியே அந்த ஆறாம் பாவக அதிபதியாகவே செயல்பட்டு அந்த பாவகத்திலேயே இருந்தது தசை நடத்தும் போது மிக கடுமையான கெடுபலன்களை செய்வாருங்க திசையில. அதே போன்றுதான் புத்திகளும். எந்த ஒரு தசை வரக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அந்த புத்திகளும் வரக்கூடாது. ஏன்னா அவைகளும் அதே மாதிரியே செயல்படும். ஆனால் தசாநாதனுக்கு உட்பட்டு செயல்படும் போது அதனுடைய கெடுதல்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் புத்திகளில். ஆனால் திசையில முழுமையான தன்னுடைய பலத்தை செயல்படுத்தி நன்மையோ தீமையோ ஒரு கிரகம் தருங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் மிதுன லக்கணக்காரர்களுக்கு 5ல மறையும் போது, அதாவது ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் பாவகமாகி 5ஆம் பாவகத்தில் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் அமரும் போது அதிகமான கெடுதல்களை செய்ய மாட்டாருங்க. ஏன்னா தன்னுடைய வீட்டுக்கு 12இல் மறையும் கிரகம் அந்த பாவக பலனை செய்யாது அப்படின்ற பாவத் பாவக விதியின் அடிப்படையில் தன் வீட்டுக்கு 12ல் மறையக்கூடிய இந்த செவ்வாய் பெரிய அளவில் கெடுதல்களை தரமாட்டாருங்க. அதே மாதிரி மூன்றாம் பாவகமாகிய சிம்மத்தில் வந்து உட்காரும்போது அதிநட்பு ஸ்தானத்தில் இருக்கும்போது பெரிய அளவில் கெடுதல்கள் இருக்காதுங்க. ஆறாம் பாவக அதிபதி மூன்றாம் பாவத்தில் போய் மறைகிறாரு அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஓரளவுக்கு நல்ல பலன்களே அந்த திசையில் கிடைக்குங்க. இது போன்ற ஒரு சில நிலைகளில் செவ்வாயுடைய கைகள் கட்டப்படும் போது அவரால் கெடுதல்கள் செய்ய முடியாமல் போய் அந்த திசை ஓரளவுக்கு நல்லபடியாகவே போய்கிட்டு இருக்குங்க. சரி, செவ்வாய் வந்து சரியில்லாத ஸ்தானத்திலே இருக்கிறாரு, ஆறாம் பாவத்திலே இருக்கிறாரு. அது போன்ற சூழ்நிலைகளில் செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கிறாரு மகரத்தில், எட்டாம் பாவத்தில், ஆறாம் அதிபதி போய் எட்டாம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லைங்க, அது ஒரு கெட்ட விஷயம். ஏன்னா 6 8 ஒன்றாக சேரக்கூடாது எப்பயுமே. இது மாதிரி சூழ்நிலைகளில் நம்மளால் அந்த செவ்வாய் தரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்னா, எந்த ஒரு லக்கணத்துக்கும் லக்கணம் லக்கணாதிபதி வலுவாக இருக்கணுங்க. லக்கணத்தை குரு பார்ப்பது, லக்கணத்தை சுக்கிரன் சுப கிரகங்கள் பார்ப்பது, லக்கணத்திலேயே லக்கணாதிபதி புதன் திக்பலத்தோட இருப்பது போன்றவை இந்த செவ்வாய் தரக்கூடிய கெடுபலன்களை இவரால் தாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதை காட்டுது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் அதிபதிகளை விட லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் மிதுன லக்கணக்காரர்களுக்கு புத பகவான் நாலாம் பாவத்தில் உச்சமாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்புங்க. கன்னி வீட்டில் ஒரு ஆட்சி உச்சம் இரண்டையும் ஒரே நேரத்தில் பெறுவாருங்க. செவ்வாய் பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை தாங்கிக் கொள்ளும் அடிப்படையில் லக்கணத்திலேயே புதன் திக்பலத்தோடு இருப்பது அல்லது நாலாம் பாவத்தில் உச்சமாக இருப்பது, இது போன்ற சூழ்நிலைகளில் அவரால் முழுமையாக அந்த பிரச்சனையை சமாளித்து மேலே வர முடியுங்க. எப்போ வந்து அவரால் இந்த பிரச்சனையை தாங்கிக் கொள்ள முடியாது, இந்த கடன் நோய் எதிரி பிரச்சனைகளை தாங்க முடியாமல் எப்போ ஊரை விட்டு ஓடுறது, அது போன்ற சூழ்நிலைகளுக்கு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய லக்னாதிபதி பலவீனமாக இருக்கும்போது தான் அதெல்லாம் நடக்கும். லக்னாதிபதி 10ஆம் வீட்டில் மீனத்தில் நீச்சமாக இருக்கும்போது, ஆறாம் அதிபதி 6லேயே ஆட்சியோட இருக்கும்போது அவர்னால ஆறாம் அதிபதி தரக்கூடிய பிரச்சனைகளை செவ்வாய் திசையில தாங்கிக்க முடியாதுங்க. இது மாதிரி ஆளுங்க தான் கடனை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுறது, நோயில மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறது, எதிரிகள் மூலமாக அதிகமான தொல்லைகளை சந்திப்பது போன்ற சூழ்நிலையில இருப்பாங்க. சரி, இந்த மாதிரி செவ்வாய் திசையில என்ன செய்யக்கூடாது? தேவையில்லாம செவ்வாயின் காரகத்துவங்களில் தொழில் செய்யறேன்னு சொல்லி இறங்கி பிரச்சனையில சிக்கிக்க கூடாதுங்க. செவ்வாயின் தொழில்கள் என்ன? ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இடம் வாங்குறேன், நிலம் வாங்குறேன், விற்கிறேன், வீடு கட்டுறேன், அது மாதிரி விஷயங்கள்ல போய் இந்த மிதுன லக்கணக்காரங்க செவ்வாய் திசையில மாட்டிக்கூடாது. சகோதர சகோதரிகளுடன் சண்டைக்கு போகக்கூடாது. ஏன்னா செவ்வாய் தான் அந்த அண்ணன், அக்கா, தம்பி போன்ற உறவுகளுக்கு காரணமான சகோதர கிரகம் அப்படிங்கிறதுனால சகோதரர்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட பார்ப்பாருங்க. அதனால தேவையில்லாமல் இந்த செவ்வாய் திசையின் போது மிதுன லக்கணக்காக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட இருக்க நண்பர்களோட சண்டைக்கு போகக்கூடாது. புதனை வலுப்படுத்துவதற்கான பரிகாரங்களை செய்யணும். எல்லா இடத்துலையும் பச்சை நிற ஆடைகளை உடுத்தணும், பச்சை நிற வண்ணங்களை பயன்படுத்தணும், பெருமாள் கோயிலுக்கு போகணும். இது மாதிரி புதனுடைய காரகத்துவங்களை வலுப்படுத்தும் விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம்னாலே நம்மளுடைய லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆகிறதுனால இந்த ஆறாம் அதிபதி தரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியும். சுருக்கமாக மிதுன லக்கணத்துக்கு புதன் தசை வந்துச்சுன்னா அவர்களுக்கு அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா 17 வருட லக்னாதிபதியுடைய திசையில அவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை லக்னாதிபதி கொடுப்பார். ஆனால் இந்த 7 7 வருஷம் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் தசை வந்துச்சுன்னா அவர்களை போட்டு பாடா படுத்திடும். எனவே மிதுன லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் தசை வராதவன் கொடுத்து வச்சவன். சரிங்க, இன்னைக்கு வீடியோவில் மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, அதே மீறி அந்த திசை வந்துட்டா அது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், எந்தெந்த இடத்துல இருந்தால் நன்மைகளை தரும், எந்தெந்த இடத்துல இருந்தால் கெடுதல்களை செய்யும் அப்படிங்கிறதை பார்த்தோம். நாளைக்கு வீடியோவில் கடகலக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.